இந்த ப்ராடக்ட் ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன் உங்களால் பார்த்துருக்கவே முடியாது. அப்படி என்ன ப்ராடக்ட்னு கேட்குறீங்களா? Welcome to my business vlog episode 3, build trust, not just business. Samsorthosolutions-இல் first product to launch, hair bed mattresses. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹேர் பெட் மேட்ரஸஸில் one motor, pipe plus plug point connect பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ளக் பாயிண்ட் ஒன்ஸ் கனெக்ட் பண்ணதுமே, நீங்கள் ஆன் பண்ணதும் இதில் ஒரு வைப்ரேஷன் மாதிரி க்ரியேட் ஆகும் அண்ட் சவுண்ட் கேட்கும். அண்ட் இதில் அட்ஜஸ்டபிளும் இருக்குது. அதாவது 1, 2, 3, 4, 5 வரைக்குமே ஹேர் ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். இதை நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த ஃப்ளோ வந்து இந்த அளவுக்கு பபிள் மாதிரி உங்களுக்கு தெரியுது. இதில் உங்களுக்கு ஒரு ஏர் ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். செகண்ட் பை செகண்ட் இது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு ரொம்ப நாள் படுக்கையில் இருந்தாலோ, ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வீட்டில் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் படுக்கையிலே இருக்கீங்க அப்படின்னா இந்த ஹேர் பெட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதோட சைஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலாக இருந்துச்சு. ஆக்சுவலி கீழே வரைக்குமே இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.